விமானம் மேல பறவைகள் மோதுனா அடுத்த நொடி என்ன நடக்கும்? ஆகாயத்துல பறக்கிற சின்னஞ்சிறு பறவைகளால் கூட விமானத்துக்கு ஆபத்து இருக்கா? இன்ஜின்ல பறவைகள் மோதினது கூட காரணமா இருக்கலாம்னு வெளியான திடுக்கிடும் தகவல். அகமதாபாத்தில் நடந்த கோர விமான விபத்துல இது வரைக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டோர் பலியானதா சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த விபத்து நடந்ததற்கு பறவைகள் காரணமா இருந்திருக்கலாம்னு ஒரு அதிர்ச்சி தகவலை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிட்டிருக்கு. அகமதாபாத்ல இருந்து நேற்று பிற்பகல் லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாச்சு. இந்த போயிங் செவன் எயிட் செவன் ரக விமானத்துல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வரை பயணம் செய்த நிலையில பலி எண்ணிக்கை இருநூறுக்கு மேல இருக்கும்னு சொல்லப்படுது. இறந்தவங்கள குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் ஒருத்தர். இந்த சூழல்ல விமானத்தின் விபத்துக்கு பறவைகள் மோதியதே காரணமா இருந்திருக்கலாம்னு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவிச்சிருக்காங்க. விமானத்தின் ரெண்டு இன்ஜின்களையும் பறவைகள் மோதி இருக்கலாம்னு, அதனால மேலே எழும்புவதற்கான கூடுதல் சக்தியை என்ஜினால் வழங்க முடியாமல் போயிருக்கலாம்னு, அதனால விபத்து ஏற்பட்டிருக்கலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. அகமதாபாத்தில் இருந்து லண்டன் செல்ல பயன்படுத்தப்பட்ட விமானமான Boeing seven eight seven eight Dreamliner ரக விமானம். இந்த விமானம் மிகவும் பாதுகாப்பானது என கூறப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி மாதத்துல இந்த விமானம் ஏர் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. மேற்கொண்டு இந்த ரக விமானம் விபத்துல சிக்குவது இதுவே முதல் முறை என்று கூறப்படுது. நவீன அம்சங்களை கொண்டுள்ள இந்த விமானம் பதினோரு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் சேவை புரிஞ்சிருக்கு. சாதாரணமா இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஆண்டுகள் வரை பயன்படுத்தக்கூடிய இந்த விமானம் பதினோரு ஆண்டுகளில் விபத்திற்குள்ளானது துரதிருஷ்டவசம்தான். மேற்கொண்டு இந்த விமானத்தை இயக்கிய விமானிகளும் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்பதால் அவர்கள் தவறு செய்திருக்க வாய்ப்புகள் இல்லை என தெரிவிக்கப்படும் நிலையில இப்படி ஒரு கோர விபத்து நிகழ்ந்திருக்கு. எனினும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதால விரைவில் விபத்திற்கான சரியான காரணம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது.